பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரமபிதாவே, அன்பின் தேவனே, இன்றைய நாளை உமக்கு அர்ப்பணிக்கிறோம். உமது அருளும் அமைதியும் எங்களை நிரப்பட்டும். எங்கள் இதயங்களில் நம்பிக்கையும் எங்கள் வாழ்வில் உமது ஆசீர்வாதமும் பெருகட்டும். தேவனின் இராணுவ தளபதியே, பரலோகத்தின் பலசாலியே, தீமையை வெற்றி கொண்டவரே, இன்று காலையில் நான் உமது பாதுகாப்பின் கீழ் என்னை ஒப்படைக்கிறேன். வெற்றியின் இளவரசரே, என்னை காத்தருள்வீராக. உமது ஒளிமிக்க வாளால் என்னைச் சூழ்ந்திருக்கும் இருளை விரட்டியடியும். உமது வலிமையான கேடயத்தால் எதிரியின் அம்புகளிலிருந்து என்னை மறைத்துக்கொள்ளும். உமது தூய சிறகுகளின் நிழலில் நான் பாதுகாப்பாக இருக்கட்டும். புனித மிக்கேலே, என் குடும்பத்தை காப்பாற்றும். என் வீட்டின் நான்கு மூலைகளிலும் உமது பரிசுத்த பிரசன்னத்தை நிலைநிறுத்தும். என் குழந்தைகளை சாத்தானின் சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாத்தருளும். என் துணையை தீய சக்திகளின் தாக்குதலிலிருந்து காத்தருளும். என் பெற்றோரை ஆபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் மீட்டருளும். பரலோக போர் வீரரே, என் ஆவிக்குரிய எதிரிகளை தோற்கடியும். என் மனதில் குடியிருக்கும் பயத்தை விரட்டியடியும். என் இதயத்தில் கூடுகட்டும் சந்தேகத்தை அழித்தொழியும். என் எண்ணங்களில் புகுந்து என்னை ஏமாற்ற வரும் பொய்யை முறியடியும். என் உடலை தீட்டுப்படுத்த வரும் சோதனைகளை தகர்த்தெறியும். தேவதூத ராஜாவே, என் பாதையை பாதுகாக்கும். இன்று நான் செல்லும் ஒவ்வொரு இடத்திலும் முன்னால் செல்லும். என் வேலையில் என்னை காத்தருளும். என் பயணங்களில் என்னை பாதுகாத்தருளும். ஆபத்து வரும் முன்னரே என்னை எச்சரித்தருளும். விபத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் என்னை காப்பாற்றியருளும். நீதியின் தூதரே, என் ஜெபங்களை பரலோகத்திற்கு எடுத்துச் செல்லும். என் கண்ணீரை தேவனின் சிம்மாசத்தின் முன் சமர்ப்பியும். என் கதறுதல்களை பிதாவின் காதுகளில் சொல்லியருளும். என் தேவைகளை இயேசுவின் இரக்கத்தின் முன் வைத்தருளும். என் குடும்பத்தின் விண்ணப்பங்களை கர்த்தருக்கு கொண்டு செல்லும். எதிரிகள் வரும்போது தைரியத்தை அருளும். பலவீனம் வரும்போது வல்லமையை கொடுத்தருளும். விழும்போது எழுந்திருக்க உதவும். தடுமாறும்போது நிமிர்ந்து நிற்க பெலனை அருளும். பரிசுத்த போர்வீரரே, என் ஆத்துமாவுக்காக போராடும். சாத்தான் என்னை பிடிக்க வரும்போது உம்மால் அடித்து துரத்தப்படட்டும். பாவம் என்னை சிறைப்படுத்த முயலும்போது உமது வாளால் அதன் சங்கிலிகள் அறுக்கப்படட்டும். நரகம் எனக்காக வாய் திறக்கும்போது நீர் அதை மூடிவிடும். மிக்கேலே, என் நம்பிக்கையை பாதுகாக்கும்.
என் விசுவாசம் அசையாமல் நிலைத்திருக்கட்டும். என் பிரார்த்தனை வற்றாமல் தொடரட்டும். என் அன்பு குறையாமல் பெருகட்டும். என் கிறிஸ்தவ வாழ்க்கை உறுதியாக இருக்கட்டும். வலிமையின் போர் வீரரே, என் எதிரிகளை வெல்லும். எனக்கு தீமை செய்ய நினைப்பவர்களின் திட்டங்களை முறியடியும். என்னை பழிவாங்க வரும் சாத்தானின் தூதர்களை துரத்தியடியும். என்னை அழிக்க வரும் கொடிய ஆவிகளை தோற்கடித்தருளும். என்னை சபிக்கும் எல்லா சாபங்களையும் உடைத்தெறியும். புனிதரே, என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யும். என் நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு தாரும். என் வேலையில் வெற்றியை அருளும். என் உடல் நலத்தை மீட்டுத் தாரும். என் உறவுகளை சரிசெய்து தாரும். என் இழந்த ஆசீர்வாதங்களை திருப்பித் தாரும். தேவதூத ராஜாவே, என்னை சாத்தானின் கையிலிருந்து விடுவியும். கர்த்தர் உம்மை எனக்காக அனுப்பியிருக்கிறார். நான் தனியாக போராட வேண்டாம். நீர் என் பக்கத்தில் இருக்கிறீர். உமது வல்லமையால் ஒவ்வொரு எதிரியும் ஓடிப்போவான். உமது பிரசன்னத்தால் ஒவ்வொரு பேயும் நடுங்கிப் போகும். புனித மிக்கேல் தூதரே, இன்று இந்த நாளை உமது பாதுகாப்பில் வாழ விரும்புகிறேன். காலையில் விழிக்கும் போது உம்மை நினைக்கிறேன். இரவில் தூங்கும் போது உம்மை வழிபடுகிறேன். எல்லா நேரத்திலும் உம்மை துதிக்கிறேன். என் பாதுகாவலரே, என் வாழ்நாள் முழுவதும் என்னை காத்து, மரணத்தின் நேரத்திலும் என்னை விட்டுவிடாதீர். என் ஆத்துமாவை பரலோகத்திற்கு நீரே கொண்டு செல்லும். தேவனின் சமூகத்தில் என்னை நிறுத்தியருளும். புனித மிக்கேல் அதிதூதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் நாமத்தில் ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.